வணக்கம் நண்பர்களே, என்னால் உடல் உறவில் ஈடுபடவே முடியலைங்க. நல்லா தாங்க இருந்தது. நான் தாங்க சும்மா இருக்க முடியாமல் காலையில் ஏந்திரிச்சதும் டீ காப்பி சாப்பிட்ற மாதிரி என்ன பண்ணுறேன்னா, கணக்கு வழக்கு இல்லாமல் கைப்பழக்கம் பண்ணதுனால நல்லா செயல்பட்டுட்டு இருந்த ஆணுறுப்பு எனக்கு இப்போ சுத்தமாக செயல்படலைங்க. ஒரு நிமிஷம் கூட என்னால் உடல் உறவில் ஈடுபட முடியலைங்க. மீறி ஈடுபட்டால் விந்து வந்து தானாக வெளியேறிடுதுங்க. விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பு தொகண்டு போகுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். உங்களுக்கான வீடியோ தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போது. நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்யும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் ஈஸியாக அந்த நோய்கள்லேருந்து குணப்படுத்திக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, உங்களால் வந்து நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியலையா? வைக்கும் போதே அந்த பெண்ணுறுப்புக்குள்ளே டச் பண்ணும் போதே விந்து வந்து தானாக வெளியேறிடுதுங்களா? நொடி பொழுது தான் அந்த வெளியேறின அடுத்த நிமிஷமே ஆணுறுப்பு தொகண்டு போகுதுங்களா? கவலையே வேணாம். இதுக்கெல்லாம் வேறு எந்த காரணமும் கிடையாது. நீங்கள் சின்ன வயசில் கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் அடிக்கடிக்கு பண்ணதுனால தான் அதிகப்படியான ப்ராப்ளம் உங்களுக்கு ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். எந்த ஒரு பயமும் வேணாம். நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பார்த்துட்டேன், கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டேன், பல்லாயிரம் செலவு பண்ணிட்டேன், என்னால் இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுனே தெரியல, சன்னியாசமாக போகலாமா இல்லை வேறு எங்கேயாவது போய் தற்கொலையாவது பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரை ஒன்றே ஒன்று இருந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கையே மாற்றலாம், ஈஸியாக மாற்றலாம். அதனால தான் இந்த வீடியோவில் நிறைய மாத்திரை காமிச்சிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே நம்ம கம்பெனியில் புதுசாக வந்திருக்கு. ஏற்கனவே வாங்களுக்கு தெரியும். இந்த மாத்திரை பர்டிகுலராக நம்ம கம்பெனிக்கு புதுசாக கிடச்சிருக்குங்க. இது நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும்ன்றதை ஷார்ட்டாக சொல்கிறேன். நல்ல ஒரு விரப்பத்தன்மை இருக்குங்க, கம்பி போல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விந்து வந்து சீக்கிரம் வெளியேறாது. நீர்த்து போன விந்து வந்து குவாலிட்டியாக மாற்றி தரும். அதேமாரி தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை நல்லா ஜெல்லு மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அதேமாதிரி விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே சரி செய்யுங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற மாத்திரைகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே ஈஸியாக சரி பண்ணும். மெயினாக இந்த மூலிகை மாத்திரையில் டைமிங் கிடைக்கும், நல்ல ஒரு டைமிங் இருக்கும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடல் உறவுல என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அது மட்டும் இல்லை, இதை சாப்பிட்றதுனால இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகிட்டு நல்லா கல் போல் ஆகிடும். ஆணுறுப்பு வள வளன்னு இருக்கும். சிலருக்குலாம் வயது காரணமாக ஒரு 45 வயசாகுது, 35 வயசாகுது, இல்லை நான் 55 வயசு ஆகுது அப்படின்னா இது சுயன்பம் அடிக்கடி ஈடுபட்டிருப்பாங்க. அதனால் வந்து ஆணுறுப்பு சுத்தமாக செயல்படாது. மீறி செயல்பட்டாலும் அவங்களால ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான், மிஞ்சி போனால் 2.5 நிமிஷம் செய்யலாம், அதுக்கு மேலே செய்யவே முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான அருமருந்துங்க. இது யூஸ் பண்ணுறதுனால ஆணுறுப்பு நல்லா கல் மாதிரி ஆகிடும். மணிக்கணக்கில் உடல் உறவுல ஈடுபடலாம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்லாம் கிடையாது, மணிக்கணக்கில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆணுறுப்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விரப்புத்தன்மைனா சாதாரணமான விரப்புத்தன்மை கிடையாது. நல்லா கம்பி போல் நிற்கும். 90 டிகிரியில் ஒரு கம்பி தூக்கி ஸ்ட்ரெயிட்டாக வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிற்குங்க. எனக்கு சுத்தமாக விரப்புத்தன்மையே இல்லை, ஜீரோவில் இருக்குது, எனக்கு ஆண்மைத்தன்மையே இல்லை, சுத்தமாக இந்த ஹார்மோன்ஸே காலி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்களா? கவலையே வேணாம், உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யுங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிறு வயது முதலே கணக்கு வழக்கு இல்லாமல் பசங்க கூட சேர்ந்துட்டு கைப்பழக்கத்தில் ஆரம்பிப்பாங்க. சுத்தமாக இப்போ வந்து சுத்தமாக ஜீரோ ஆகிடுச்சு. அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா தான் இருந்தது. திடீர்னு அந்த கை பழக்கத்தை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ண பிறகு தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இது நல்லா கேட்குங்க. அது மட்டும் இல்லை, போதைப் பொருட்கள் எதை பயன்படுத்தி இருந்தாலும் உங்களுக்கு அதிலிருந்து ரெக்கவர் ஆகி வர முடியும். ஈஸியாக ரெக்கவரி ஆகலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஈஸியாக ரெக்கவர் ஆகிட்டு வந்துடலாம். நான் கல்யாணம் பண்ணிட்டுங்க, தெரிஞ்சோ தெரியாமல கல்யாணம் பண்ணிட்டேன். ஒரு குழந்தை இருக்குது, 2 குழந்தை இருக்குது. ஆனால் அப்போல்லாம் வந்து மனைவி இதில் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இப்போ குழந்தை குட்டிலாம் எல்லாமே ஆகிடுச்சு, பசங்களும் பெரிய பசங்க ஆகிட்டாங்க. இப்போ தான் இந்த இல்லற வாழ்க்கையில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணணுன்றாங்க. நம்மளால் அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல. நம்ம இதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியல இந்த விஷயத்தில். எனக்கு வேணுன்றாங்க, ஆனால் என்னால் வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனை ஃபுல்ஃபில்லே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்து தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க மூலிகை மாத்திரைகள். இது நம்ம சாப்பிட்றதுனால என்ன பண்ணணும்னா, குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த விரப்புத்தன்மை அப்படியே ஸ்டாண்டர்டாக அப்படியே வச்சிரும். சரிங்களா? விந்தே வெளியேறிட்டாலும் ஒரு 5 நிமிஷத்து 10 நிமிஷத்தில் விந்தே வெளியேறிட்டாலும் உங்களுக்கு மணிக்கணக்கில் விரப்புத்தன்மையே குறையாது. நீங்கள் பாட்டும் அப்படியே உடல் உறவில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்கள் மனைவி போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதில் இன்னும் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை இல்லைன்னுவாங்க, 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை குழந்தைன்னுவாங்க. விந்துவில் வந்து உயிரணு குறைபாடு இருக்குது, அந்த மொட்டிலிட்டி இல்லை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வால் இல்லை, தலை இல்லை, கை இல்லைன்னுவாங்க. எது இல்லைனாலும் சரி, இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது 0% இருந்தாலும் சாப்பிடும்போது உயிரணு உற்பத்தி நல்லாவே இருக்கும். ஏன்னா இது மூலிகைங்க. கிட்டத்தட்ட ஒரு 280க்கு மேலே சஞ்சீவி மூலிகைகள் வேருங்க. அதாவது சஞ்சீவி வேறு, தழை, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள், பஷ்பம், இந்த மாதிரிலாம் சேர்த்து இதில் வந்து தயாரிச்சிருக்கோம். அதனால் ரிசல்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்மளுடைய மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும், வேறு லெவலில் வேலை செய்யும். எந்த பயமும் தேவையில்ல, நீங்கள் நம்பிக்கையாக வாங்கி பயன்படுத்தலாம். இந்த போதைப் பொருட்களுக்கு எப்படி இதுக்காகவே அடிமையாயிடுவாங்க. எப்படின்னா, கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்க, மச்சான் நான் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு பீர் குடிச்சிட்டு போவேன், இல்லை சரக்கு அடிச்சுட்டு போவேன், மனைவி கிட்ட மணி கணக்கில் இருப்பேன்டா, ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன்னுவாங்க. நீங்களே நம்பி என்ன பண்ணுவீங்கன்னா அதேமாரி குடிச்சிருவீங்க. குடிச்சிட்டு மனைவி கிட்ட போவாங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, நல்லாவே இருக்கும். காலப்போக்கில் என்ன ஆகும்னா, இதுக்கு இந்த விஷயத்துக்காக, அந்த ஆண்மை குறைவு விஷயத்துக்காக குடிக்கக்கூடிய அந்த சரக்கு கடைசியில் நீங்கள் அந்த அதுக்கு அடிமை ஆகிடுவீங்க. அதுக்கு அடிமையான அடுத்த நிமிஷமே ஆணுறுப்பு செயல்படாது, சுத்தமாக செயல்படாது. உள்ளே இஸ்துக்கிட்டே போவோம், உள்ள ஆணுறுப்பு இஸ்துக்கிட்டே போவோம், குட்டி ஆகிடும், சின்னதாகிடும். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இது நல்லா கேட்கும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஆணுறுப்பு சுத்தமாக செயல்படாது. நீங்கள் என்னதான் கடையில் விற்கிற வயகரா மருந்து வாங்கி போட்டாலுமே வேலை செய்யாது. அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தில் நீங்கள் போய் நிழுந்துருவீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மூலிகை மருந்தை சாப்பிடும்போது முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்லா வேலை செய்யுங்க. இதில் இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த அதுக்கப்புறம் அந்த பழக்கத்தில் விட்டுருவாங்க, குடி பழக்கத்தில் விட்டுருவாங்க. விட்டுட்டு ஆனால் மீண்டு வந்து அந்த மனைவி கூட சேரலாம்னு நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது, சுத்தமாக செயல்படாது. கடைசியில் சாமியாராவது போயிடலாமா, இல்லை சன்னியாசியாவது போயிடலாமா, நிறைய பேர் போயே இருக்காங்க அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. அதேமாரி சிலர்லாம் டைவர்ஸ்லேயே போய் முடியும். ஏன்னா இந்த இல்லற வாழ்க்கைக்காக தான் கல்யாணமே பண்ணுறாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதுலேயே வந்து ஒரு ஃபுல்ஃபில் இல்லை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைனா கண்டிப்பாக டைவர்ஸில் தான் போய் முடியும். இல்லைனா வேறு ஏதாவது தப்பான தொடர்பு, தப்பான ஆண்களிடம் போய் பெண்கள் வந்து மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையே பல பேர் ஃபேஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஈஸியாக ரெக்கவர் பண்ணி வந்துடலாம். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. இந்த மூலிகை மாத்திரை வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மாத்திரை சாப்பிட்ற முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீங்கள் அதேமாதிரி நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய மூலிகை மாத்திரை நீங்கள் 10 நாள் சாப்பிட்டா தான் வேலை செய்யும், 15 நாள் சாப்பிட்டா தான் வேலை செய்யும், 30 நாள் சாப்பிட்டா தான் வேலை செய்யும், 48 நாள் சாப்பிட்டா தான் வேலை செய்யும், 90 நாள் சாப்பிட்டா தான் வேலை செய்யும்னு சொல்ல. முதல் நாளே முதல் மாத்திரையிலே சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துலேயே நல்லா ஒரு விருப்பத்தன்மை வரும், நல்ல ஒரு டைமிங் வரும். சார் அது எப்படி சார் வரும்னு கேட்கலாம். உங்களுக்கு வரும். இது எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகை, மூலிகைக்கு மிஞ்சின ஒரு மருந்தே கிடையாது. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா இந்த ஆங்கில மருந்துன்னு சொல்லக்கூடிய அந்த மருத்துவத்தில் சில நோய்களுக்கு மருந்தே இன்றளவிலும் கண்டுபிடிக்கப்படலை. கண்டுபிடிச்சாலும் அதெல்லாம் ஃபெயிலியரில் தான் போகுது. ஆனால் இன்றளவும் சித்தாவில் தான் அதுக்கான மருந்து ஃபுல்ஃபில் ஆகிருக்கு. உதாரணத்துக்கு இந்த பக்கவாதம், பெராலிசிஸ் இந்த மாதிரி நோய்களுக்கு சித்தாவில் மட்டும்தான் வியாதிகள் உண்டு. மூளை சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், ஹார்மோன் சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த பைத்தியத்தை கூட தெளிய வைக்கிறது சித்தாவில் மட்டும்தான். அதனால் அதை புரிஞ்சுக்கோங்க. சித்தாவுக்கு இணையான மருந்து இன்றளவிலும் உலக நாடுகளில் வேறு எந்த மருந்தும் கிடையாது. அது கரெக்டான மூலிகைகள் போட்டு கரெக்டான ஆட்கள் கரெக்டாக ப்ரிப்ரேஷன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக 100க்கு 100% வேலை செய்யும். அதை அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அரைகுறையாக படிச்சுட்டு போய் ப்ரிப்ரேஷன் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வேலை செய்யாது. அதேமாதிரி பெரிய பெரிய பிராண்டுகளில் ஏன் அந்த அதுக்குன்னு ஸ்பெஷல் விற்கிறக்கூடிய மருந்துகளை நல்லா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தருவாங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாது. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்கு என்ன மூலிகைனே தெரியாது. இப்போ ஜாதிக்காயிலே நிறைய விதம் இருக்குது, நாட்டு ஜாதிக்காயும் இருக்குது, ஹைப்ரிடும் இருக்குது. அதில் ஹைப்ரிடு கொடுத்தாலும் தெரியாது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா வேர்னு சொல்லிட்டு வெள்ளெருக்கன் வேர் கொடுத்தாலும் தெரியாது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இன்னும் சொல்லப்போனால் நாட்டு மருந்துக்காரங்களுக்கே தெரியாது. அதேமாரி சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நத்தைச்சூரி விதைன்னு சொல்லிட்டு வேறு ஏதோ விதையை விற்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நத்தைச்சூரி விதை முள் அப்படியே நீட் நீட்டாக கோதுமை மாதிரி இருக்கும் நத்தைச்சூரி விதை. நான் வேணால் எடுத்து காட்டுறேன், அடுத்து நம்மளுடைய வீடியோவில் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். அதேமாரி நீங்கள் நினைக்கக்கூடிய மூலிகைகள் வந்து பார்த்திங்கன்னா சிலர் வைத்தியர்களுக்கே தெரியாமல் இருக்கலாம், சில நாட்டு மருந்து கடைக்காரங்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம்.
டாக்டர்ஸ்க்கும் தெரியாமல் இருக்கலாம். இது எல்லாமே அவங்க படிச்சுட்டு தான் வருவாங்க. இதில் எப்படி முழு நாலேஜ் கிடைக்கும்னா, நம்ம முன்னோர்கள் இந்த வழியிலிருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஈஸியாக மூலிகை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் நாங்கள் எங்கள் முன்னோர்கள் வந்து சித்தர்கள் காலத்திலேருந்து இன்று அளவிலும் கண்டினியூவாக இந்த தொழிலில் தான் இருக்காங்க, வைத்திய தொழிலில். நாங்கள் அவங்களே பின்பற்றுறோம், சரிங்களா? பின்பற்றி தரோம். அதேமாதிரி இந்த மருந்து வந்து லைசன்ஸ் ப்ராடக்டா லைசன்ஸ் இல்லாத ப்ராடக்டா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு ப்ராடக்ட். அதேமாதிரி முறையான ஒரு அங்கீகாரம் பெற்று தான் இந்த மருந்தை நாங்கள் சேல்ஸுக்கு கொண்டு வருவோம். அதனால் எந்த பயமும் தேவையில்ல. அதேமாதிரி இந்த மருந்துகளில் 100% ரிசல்ட் இருக்கும். எந்த வயதினராக இருந்தாலும் சரி, ரிசல்ட் இல்லைன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு 70% தான் இந்த மாத்திரை போட்டு வேலை செய்யுது, மீதி வேலை செய்யலைன்னா நாங்களே ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு இன்னும் பவராக உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுப்போம். ஏன்னா இது எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங். இதில் எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்களால் ஈஸியாக சரி பண்ண முடியும். ஆனால் 0% சைடு எஃபெக்ட்டு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா மூலிகை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை 100க்கு 100% சரி செய்யும். அதேமாதிரி இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுனால நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடியதுங்க. இந்த டெம்பரரி சொல்யூஷன்லாம் கிடையாது. மாத்திரை போடுற மட்டும்தான் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யுது அப்படின்லாம் கிடையாது. இதை சாப்பிடும்போது உங்களுக்கு நிரந்தர தீர்வே கொடுத்துரும். எந்த வயதினராக இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. 65, 75, 85, 95, 105 வயதாக இருந்தாலும் தாராளமாக இதை சாப்பிடும்போது ஆண் உறுப்பு நல்லா கம்பி போல் நிற்கும். இதை சாப்பிட்றதுனால நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். அதேமாதிரி இந்த மாத்திரை ஒன்று போட்டால் போதும், ஒரு நாளைக்கு 3 தடவை அல்ல 4 தடவை உடலுறவுல ஈடுபட முடியும். எப்போ வேணால் நீங்கள் நினைக்கும் போது ஈடுபடலாம். இந்த ஒரு மாத்திரைக்கு பவர் 12 மணி நேரம் வேலை செய்யுங்க, உடம்புல ரியாக்ட் ஆகும். அதனால் அந்த 12 மணி நேரத்தில் அதாவது சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் 12 மணி நேரம் இந்த மூலிகையினுடைய தன்மை நம்ம உடம்புலேயே இருக்கிறதுனால, இந்த மூலிகையினுடைய தன்மை உடம்புலேயே இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நினைக்கும் போது நீங்கள் நேச்சுரலாக உடலுறவில் ஈடுபடலாம். அதேமாரி உங்கள் மனைவியே ஆச்சரியப்படுவாங்க, எப்பட்றா உனக்கு திடீர்னு இந்த அளவுக்கு வேலை செய்யுது, இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்குள்ளே ஏன் சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்லா வேலை செய்யும். அதனால் வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன். அதேமாதிரி சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செஞ்சு எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கேட்காதீங்க. இது மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இது எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. பயப்பட தேவையில்ல. நீங்கள் மெயின் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் எங்கேருந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் மெயின் சிட்டியாக இருந்தால் ஒரு 24 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இதுவே கிராமமாக இருந்தால் ஒரு நாள் கூட வருங்க, அவ்வளோதான். அதேமாரி வெளி மாநிலம், இப்போ உதாரணத்துக்கு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இங்கிருந்து கால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் ஆகும் வந்து சேர. எந்த பயமும் தேவையில்லை. எங்ககிட்ட ரெகுலராக ப்ராடக்ட் வாங்குறவங்க இருக்காங்க. அதேமாரி அவங்களுக்கு தெரியும் ப்ராடக்ட் ஜென்யூனாக கரெக்டாக வந்துடும். அதேமாரி எங்களுடைய வீடியோவை யாராவது எடுத்து போட்டு இது அவங்களுடைய கம்பெனி தான் இங்கே இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குன்னா அதை நம்ப வேண்டாம். எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயுமே நாங்கள் கொடுக்குறதில்ல. தமிழ்நாட்டிலே சில டாக்டர்ஸ்க்கு மட்டும்தான் தரோம். அது மட்டும் இல்லாமல் வேறு யாரும் தவறாக இதை வாங்கி பயன்படுத்திட வேணான்னு சொல்கிறோம், சரிங்களா? ஏன்னா வேறு எங்கேயாவது 990 ரூபாய்க்கு தருவாங்க, 900 ரூபாய்க்கு தருவாங்க, 40 மாத்திரை தருவான், 30 மாத்திரை தருவான், 60 மாத்திரை தருவான், ஏமாந்துட போகிறீங்க. எங்களது ஒரு மாத்திரை மினிமம் 100 ரூபாலேருந்து தான் ஸ்டார்டிங், சரிங்களா? அதாவது 30 மாத்திரை 3000 ரூபாலேருந்தே இருக்குது, சரிங்களா? ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய விலைக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருக்கும். அதேமாரி எங்களுடைய மாத்திரைகள் நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வேலை செய்யும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10 மாத்திரை வாங்கிக்கலாம், 15 மாத்திரை வாங்கிக்கலாம், 20 மாத்திரை வாங்கிக்கலாம், நீங்கள் 5 மாத்திரை கூட வாங்கிக்கலாம். அதனால் பயம் தேவையில்லை. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். அதேமாரி எங்களுடைய மருந்துகள் நீங்கள் நேராக கூட வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? கூகுள் பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எங்களுடைய கம்பெனி திருவண்ணாமலையில் தான் இருக்குது. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புவாங்க. நீங்கள் தாராளமாக வந்து வாங்கி கொள்ளலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. இது போன்ற வீடியோக்களை நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் ஐக்கானை தட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். Thank you for வாட்சிங். See you next video. Bye.